முழுவதும் 12,000க்கும் மேற்பட்ட நம் கட்சியினுடைய தொண்டர்கள் கைதாகி இருக்கிறார்கள். ஆனால் தாய்மார்களாக இருக்கிற உங்களை அழைத்து கையிலை மறித்து கைதாகி உங்களை ஒரு நாள் முழுவதும் நான் காவல் நிலையத்திலோ அல்லது வேறு சிறைச்சாலையிலோ உங்களை அடைத்து வைப்பதற்கு உங்களுக்கு இருக்கிற குடும்ப சூழல் ஒத்து வராது. நீங்கள் கை குழந்தையோடு வந்திருக்கிறீர்கள், வயதான முதியோர்கள் வந்திருக்கிறீர்கள், வீட்டு வேலைகளை ஒத்தி வைத்து வந்திருக்கிறீர்கள். நம்முடைய உணர்வை காட்டுவதற்கு இந்த பட காட்சிகளை பார்த்துவிட்டு உங்கள் கண்களிலிருந்து ஒரு துளி நீர் வெளியாகும் என்று சொன்னால் அது நிச்சயம் என் ஈழ உறவுகளுக்கு நாம் செலுத்துகிற அஞ்சலியாக ஆகும். காரணம், அங்கு நடந்தது திட்டமிட்டு இனப்படுகொலை. உலகத்தில் அவர்கள் தமிழர்களாக பிறந்ததை தவிர எந்த குற்றமும் செய்யாத நம்முடைய அப்பாவின் பச்சிளம் குழந்தைகள், 12 வயது சிறுமி, 10 வயது சிறுமி, 5 வயது குழந்தை, 9 வயது குழந்தை. அங்கே பாருங்கள், ஒரு தாய் குண்டு வீச்சில் செத்து கிடக்கிறாள். அந்த ஒரு வருடம் கூட ஆகாத பச்சை குழந்தை அந்த தாயின் மார்பை பிடித்து பால் குடித்துக் கொண்டிருக்கிறது. உலகத்தில் பிணத்தில் பால் குடிக்கிற காட்சி நம் இனத்தை தவிர உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் எங்கும் நடந்தது இல்லை. உலகத்தில் எத்தனையோ நாடுகளிலே போர் நடந்திருக்கிறது, குண்டு வீச்சு நடந்திருக்கிறது. அங்கெல்லாம் அப்பாவி குழந்தைகள் கொல்லப்படவில்லை. பள்ளிகளிலே படித்த இளம் சிறார்கள் வாழ்கின்ற இடங்களிலே குண்டுகள் வீசியது இல்லை. உலகத்தில் கொத்து குண்டுகளையும் ரசாயன குண்டுகளையும் ஏவுகணைகளையும் எரிகணைகளையும் காற்றின் மூலமாக விஷம் பரவி காற்றை சுவாசிக்கின்ற பிள்ளை செல்வங்கள் அங்கங்கு மடிந்து சென்ற கோர காட்சிகள். இவற்றையெல்லாம் நாம் 10 மைல் தூரத்தில் இலங்கை தீவில் சிங்கள பேரினவாத அரசு நடத்தி முடித்திருக்கிறது. இவ்வளவு கொலைகளையும் செய்திட்ட அந்த இலங்கை அரசாங்கத்திற்கு நம்முடைய தாய் தேசமான இந்திய காங்கிரஸ் அரசாங்கம் இன்றைய தினம் ராடார் கருவிகளை கொடுத்தது, ஆயுத பயிற்சிகளை கொடுத்தது. இன்னும் மிச்சம் மீதம் இருக்கிற நம்முடைய தாய்மார்களையும் இளைஞர்களையும் மாணவர்களையும் கொல்லட்டும் என்று குன்னூரில் பயிற்சி அளிக்கிறது. ஆக இதையெல்லாம் கண்டிப்பதற்காகத்தான் தாய்களாகிய உங்களை அழைத்திருக்கிறேன். நீங்கள் சிந்துகிற இந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் இனத்தில் 1.5 லட்சம் தமிழர்களை ஒரே நாளில் கொன்றுவிட்டு அந்த சிங்களவன் நிச்சயமாக இதற்கு எதிர்வினைக்கு அவன் ஆட்படுவான் என்பது எனது நம்பிக்கை. கண்ணகி பிறந்த மண் பிறத்து வரும் சிறுவை மரத்து உரத்து துரத்து முரத்தால் அடித்தால் என்கிற என் வீர தமிழச்சிகள் பிறந்த இந்த மண், கற்பு கரசிகள் பிறந்த இந்த மண், ஒருவன் ஒரு சாதாரண ஒரு பெருநாளைக்கு இழக்கப்படுகின்ற நாம் வீட்டு விலங்குகளாக செல்ல பிராணிகளாக வளர்க்கின்ற நாய் இருந்தால் கூட நாம் கண்ணீர் சிந்துகிறோம். நாயகத்தின் இனமாக நம் இனம் 1.5 லட்சம் தமிழ் இனம் அங்கு அழிந்திருக்கிறது. அங்கு பாருங்கள், சிங்கள பேரினவாத அரசு நம்முடைய பச்சை குழந்தைகளை நீங்கள் தானே உங்களுக்கு தமிழ்நாடு கேட்கிறீர்கள், நாளை மாணவர்களாக உலா வருவீர்கள் என்று அவர்களை உயிரோடு பிடித்து தூக்கு வாட்டி கொன்று கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் இதற்கெல்லாம் உலக மன்றமான ஐநா மன்றமும் நீதி வழங்கவில்லை. காந்திய தேசமாக இந்திய தேசமும் நீதி வழங்கவில்லை. ஆக தாய்மார்களே, நீங்கள் இங்கு மாரடித்து அழுகின்ற அந்த அழுகை, நீங்கள் சிந்துகின்ற இந்த கண்ணீர், இந்த ஈவு இரக்கமற்ற மனித நேயமற்ற இந்த படுகொலை செய்திருக்கின்ற சிங்களவனை நிச்சயம் தண்டிக்கும் என்கிற நம்பிக்கையின் காரணமாகத்தான் இந்த அறப்போராட்டத்திற்கு உங்களை அழைத்திருக்கிறேன். நீங்கள் போகின்ற போது அனைத்து பெண்களும் இந்த படத்தை சற்று உன்னிப்பாக கவனித்து விட்டு செல்லுங்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தொலைக்காட்சிகளும் அங்கு நடந்த இனப்படுகொலை எல்லாம் நேரடியான காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு இங்கிலாந்தினுடைய சேனல் 4 வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நம்முடைய தமிழ் ஊடகங்களும் பத்திரிகைகளும் புகைப்படங்களாகவும் செய்தி வாயிலாகவும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து நாம் சிந்துகிற இந்த கண்ணீரும் நாம் படுகின்ற இந்த துயரமும் நிச்சயம் அவனுக்கு ஒரு சரியான தண்டனையை பெற்று தரும் என்கிற நம்பிக்கையில் நாம் போராட்ட களத்தில் அமைதி வழியில், அறவழியில், காவல்துறையினுடைய அனுமதியோடு ஒத்துழைப்போடு இந்த போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறேன். நான் இன்றைக்கு இந்த நிலைமையில் வந்து இங்கு பேசுகிறேன் என்று சொன்னால், நான் மலர் மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய உயிருக்கு ஆபத்தான ஒரு அப்பண்டிஸ் ஆபரேஷன் என்று சொல்வார்கள். அது வெடித்து உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையில் 15 நாட்களாக ஐசியூவில் இருந்துவிட்டு உங்களை அழைத்து இந்த போராட்டத்தில் ஒரு 5 நிமிடமாக உங்களோடு கலந்து கொண்டு பேச வேண்டும் என்கிற காரணத்தினாலே பழைய கூட போடாமல் அந்த ஆபரேஷன் செய்யப்பட்டது அப்படியே இருக்கிறது. நாம் இனத்திற்காக 1.5 லட்சம் உயிர்கள் பலியாகிறது. நாம் நடப்பதற்கான சக்தியை நமக்கு பெற்றிருக்கிறோம். நிச்சயம் இந்த அறப்போராட்டத்திலே உங்களை எல்லாம் பார்த்து உங்களோடு சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்ற உணர்வோடு நாம் வருகின்றிருக்கிறோம். ஆக இந்த போராட்டம் என்பது மத்திய அரசு இனி எக்காரணத்தை கொண்டும் இலங்கைக்கு எந்த விதமான ராணுவ உதவிகளோ பொருளாதார உதவிகளோ செய்யக்கூடாது, எந்த விதத்திலும் போர் பயிற்சி அளிக்கக்கூடாது. இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற சல்மான் குர்ஷித் அவர்களும் கலந்து கொள்ளக்கூடாது. வெளியுறவுத்துறை அமைச்சர்களுடைய செயலகத்துடைய செயலாளர்களோ யாருமே கலந்து கொள்ளாமல் இலங்கையின் உலக அரங்கிலிருந்து தனிமைப்படுத்த வேண்டும். 1971களில், 1965களில், 99களில், 2007களில் இன்றைக்கு பாகிஸ்தான், இன்றைக்கு பிஜி தீவு, இன்றைக்கு தென்னாப்பிரிக்கா என்று உலகத்தில் ஒருவருக்கு எதிராக நடந்த நாடுகள் அல்லது ராணுவ ஆட்சியை நடைமுறைப்படுத்திய நாடுகள் என்று பல்வேறு நாடுகள் காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு பத்திரிகையாளர் படுகொலை செய்யப்பட்டார் என்ற காரணத்திற்காக இன்றைக்கு நைஜீரியா காமன்வெல்த் கூட்டமைப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இலங்கை தீவில் 7000 பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள், ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பத்திரிகை அலுவலர்கள் குண்டுவீசி தரமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. ஆக இவ்வளவு அநியாயங்களும் செய்திட்ட, இவ்வளவு அக்கிரமங்களையும் செய்திட்டு, ஈவு இரக்கமற்ற ஒரு மனித மிருகம், ஒரு மனித உரிமையில் வாழ்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரன் ஆதரித்து நடத்துகிற காமன்வெல்த் மாநாட்டை நாம் கூடி கண்டிப்போம், எதிர்ப்போம். இந்தியா முற்று முழுவதும் புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த ஒப்பாரி போராட்டம் தொடர்கிறது. எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் இந்த அழைப்பை ஏற்று அருமை சகோதரர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் சண்முகம் அவர்களும் இதற்காக உங்களை எல்லாம் அணிதிரட்டி அழைத்து வந்திருக்கின்ற அருமை சகோதரர்கள் மாநில துணை பொதுச் செயலாளர் சத்திரியன் வேலுவர்மன் அவர்களுக்கும், அருமை சகோதரர் முன்னாள் சென்னை மாமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் ஏழுமலை அவர்களுக்கும், அருமை சகோதரர் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் திரு செந்தில்குமார் அவர்களுக்கும், அருமை சகோதரர் நம்முடைய வாசுதேவன் அவர்களுக்கும், நம்முடைய மாவட்ட செயலாளர் தேவராஜ் அவர்களுக்கும், இந்த ஒருங்கிணைத்துக் கொண்டு நடத்திக் கொண்டிருக்கின்ற அருமை மாநில தொழிற்சங்க தலைவர் சிவராமன் அவர்களுக்கும், நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் அருமை சகோதரர் ஆறுமுகம் தூங்கநகர் ஆறுமுகன் அவர்களுக்கும், ஜெயசன் அவர்களுக்கும், சந்திரன் அவர்களுக்கும், சரவணன் அவர்களுக்கும், அப்துல்லா அவர்களுக்கும், ஈகை வீரன் அவர்களுக்கும், நம்முடைய உரையை வீரா அவர்களுக்கும், பெருமகன் மோகன் அவர்களுக்கும், ஸ்ரீ நகர் வெங்கடேஷ் அவர்களுக்கும், திருவான்மியூர் கமல் அவர்களுக்கும் மற்றும் முனியாண்டி மதுரை சிவகுமார் அவர்களுக்கும், நம்முடைய செந்திலில் இருக்கின்ற அருமை சகோதரர் பதவி செயலாளர் மூர்த்தி அவர்களுக்கும், இன்னும் இந்த நிகழ்வில் உங்களை எல்லாம் ஏதோ அழைக்கிறார்கள் கட்சிக்காக என்று நீங்கள் நினைத்து வந்திருப்பீர்கள். சில பெண்களிடத்திலே நான் சொன்னேன், இந்த போராட்டத்தை பற்றி அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள், இது எதற்காக அவர்களை நாம் அழைக்கிறோம், எதற்காக நம்முடைய பெண்களை நாம் அணிதிரட்டுகிறோம் என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லுங்கள் என்று நேரத்திலே கூறி, நம்முடைய மாவட்ட சென்னையில் மகளிரை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அருமை சகோதரர் வெள்ளையம்மாள் அவர்களுக்கும், நம்முடைய மாநில மகளிர் அணி செயலாளர் அருமை சகோதரர் அமராவதி அவர்களுக்கும், அவரோடு வந்திருக்கின்ற தோழர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நெஞ்சார்ந்த நன்றியை கூறுகிறேன். இது ஏதோ வேறு விதமான ஒரு அரசியல் ஓட்டுக்காகவோ அல்லது அரசியல் சுயலாபத்திற்காகவோ அல்லது அரசியல் விளம்பரத்திற்கோ ஆன போராட்டம் அல்ல. 1.5 லட்சம் நம் தாய்களையும் தங்கைகளையும் தம்பிகளையும் கொண்டு குவித்த கொடியவனை கண்டிப்பதற்கும் அந்த உறவுகளுக்கு நாம் இன்றைக்கு ஒரு நிமிடம் நம்முடைய அழுகையை, நம்முடைய கண்ணீரை செலுத்துவதற்கும் இந்த கண்ணீர் நிச்சயம் மத்திய அரசை ஈர்க்கும், உணர்த்தும். ஆயிரம் ஆயிரம் மக்களை திரட்டி நாம் போராடினோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களை திரட்டி ஒரு மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அரசு கண்டுகொள்ளவில்லை. இந்த தாய்களின் கண்ணீர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் பதில் சொல்லும் என்று நான் கருதுகிறேன். இன்றைய தினம் நம்முடைய போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கடையடைப்பு, தமிழ்நாடு முழுவதும் ரயில் மறியல் போராட்டம், தமிழகம் எங்கும் தமிழர்கள் வீதிக்கு என்று போராடுகின்ற இந்த ஒரு உணர்ச்சிகரமான சமயத்தில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டின் வரலாற்றில் இல்லாத வண்ணம் தமிழக சட்டமன்றம் இன்றைய தினம் அவசரமாக.